சாயங்காலம் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த சத்து மாவு எடுத்திருக்கேங்க. கூடவே கொஞ்சம் துருவின தேங்காய், மூணு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு கூடவே பார்த்திங்கன்னா மிதமான சுடுதண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துட்டு ஒரு ஒரு பக்கம் நம்ம கரண்டியில் கிளறினாலும் அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நம்ம கிண்டுனா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். ரொம்ப சுடு தண்ணியெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் சூடு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் சூப்பராக நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம். மாவு பிசையும் போதே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏலக்காய் போடும்போது. இதில் ஏற்கனவே இந்த மாவில் இனிப்பு லைட்டாக இருக்குங்க, இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எக்ஸ்ட்ரா போடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்படியே இட்லி பானையில் அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சு அப்படி வேக வச்சு எடுத்துட்டோம்னு வைங்களாம், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுவும் சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அதனால் சத்து மாவு கிடச்சுன்னா மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.